சுகாதார கேடுகள் இவையெல்லாம் மாறி வரும் இயற்கை சூழ்நிலைகள். ஏன் இவ்வாறு இயற்கை மாறிக்கொண்டே வருகிறது? என்ன காரணம்? மரங்கள் நிறைந்த வனவளம் குறைந்து வருவதால் தான். எனவே மரம் வளர்ப்பதை பற்றி ஊக்கப்படுத்துவதற்காகவும் வன வளம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் இந்த குறும்படம் விளக்கம் தரும். வானளாவிய மரங்கள், வண்ண வண்ண மலர்கள், எண்ணற்ற செடி கொடிகள், இலைகள் நிரம்பிய கிளைகள், அதனிடையே பல வகை ஓசைகளுடன் பறக்கும் பறவைகள். இக்காட்சியை நீங்கள் எங்கேயாவது பார்த்திருப்பீர்களா? கண்டிப்பாக பார்த்திருப்பீர்கள். தொலைக்காட்சி பெட்டியில் மட்டும், நேரில் அல்ல. இக்காட்சியை சில ஆண்டுகள் கழித்து காண முடியுமா என்பது கேள்விக்குறியாகி வரும் இந்த நேரத்தில் வனங்களை வாழ வைப்போம், மண் வளத்தை காப்போம் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இந்தியா கிராமங்களில் தான் வாழ்கிறது என்றார் மகாத்மா. விவசாய நாடான இந்தியாவில் உழவு தொழில் சிறக்க, மழை பொழிய மரங்கள் அவசியம். கடல் நீர் ஆவியாகி பொழியும் மழையை விட மரம் செடியில் உள்ள இலைகள் தம்மிடம் உள்ள நீரை ஆவியாக்கி பொழியும் மழையே அதிகம். மக்கள் தம் சுயநலத்திற்காக மரங்களை வெட்டுகிறார்கள். வீடுகள் கட்ட, அடுப்பிற்கு விறகாக, கப்பல் கட்ட மற்றும் பலவித அலங்கார பொருட்கள் செய்ய மரங்களை வெட்டுகிறார்கள். என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்திருந்தாலும் கணினியை வைப்பது கூட ஒரு அழகான மர மேஜையில் தானே. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, மரமின்றி மழை இல்லை போன்ற சொற்றொடர்களிலிருந்து மரங்களின் சிறப்பை அறியலாம். பண்டைய தமிழர் இறைவன் அமலும் கோவிலில் கூட மரம் வைத்து பெருமைப்படுத்தினர். அசோகர் சாலை ஓரங்களில் மரம் நட்டு புகழ் பெற்றார். புத்தர் அரச மரத்தடியில் அமர்ந்து ஞானம் பெற்றார். அரச மரம் போதி மரமானது. அது ஏன் விநாயகர் அமர்வதும் அரச மரம்? காரணம், அரச மரம்தான் அதிக பிராணவாயுவை வெளியிடுகிறது. மரங்களிலிருந்து கிடைக்கும் பயன் எண்ணற்றது. மனிதனும் பிற உயிரினங்களும் வெளியிடும் நச்சு காற்றை உள்ளிழுத்து நச்சுத்தன்மையை நீக்கி தூய காற்றை வெளியிடுகிறது. மேலும் மரங்களால் மண்ணரிப்பு ஏற்படாமல், ஆற்றங்கரைகள் அழிந்து விடாமல் இருக்க பேருதவி செய்கின்றன. மண் என்பது என்ன? உயிரற்ற ஒரு பொருள் என்று நாம் தவறாக எண்ணுகிறோம். பல்லாயிரக்கணக்கான நுண்ணுயிர்கள் அதிகமாக இருப்பது மண்ணில்தான். உயிரற்ற மண்ணை சத்து நிறைந்த மண்ணாக மாற்றுவதே இயற்கை அன்னை அவற்றிற்கு தந்த வேலை. அதோடு நாம் விதைக்கும் மரம், செடி, கொடிகளை காத்து வளர்த்து சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள் கிடைக்க வழிவகை செய்வதும் இந்த மண்தான். அங்கும் சுயநலம் கருதி பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்கிறான் மனிதன்.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி எனப்படும் வண்ணத்து பூச்சி பார்க்க அழகாக இருக்கிறது. அது மலருக்கு மலர் தாவுகிறது தன் உணவிற்கு. ஆனால் தன்னையே அறியாமல் அயல் மகரந்த செயற்கைக்கு ஒரு முக்கிய ஏஜென்டாக உள்ளது கமிஷன் வாங்காமல். அதன் பயன் பரவலாக மரங்களின் வளர்ச்சிக்கு துணையாகிறது. சிறு தேனி கூட இதை செய்ய நினைக்கும் பொழுது மனிதன் ஒருவனை அழிக்க நினைத்து சாதிக்கிறான். இப்படிப்பட்ட பலவும் தன்னலம் கருதாது செய்வதை செயற்கை கொண்டு அழிக்கிறான் மனிதன். வறண்டு கிடக்கும் ஏரியில் தண்ணீர் இல்லாத போது வீடு கட்டிவிட்டு மழை காலங்களில் வெள்ளம் சூழ்ந்ததென்றால் எப்படி? ஏன் இந்த நிலை? சற்றே சிந்திப்பீர். முடிவுதான் என்ன? அதுவே மழை நீர் சேகரிப்பு திட்டம். என்னை போன்ற குழந்தைகளிடம் உங்கள் எதிர்கால லட்சியம் என்ன என்று கேட்டால், நான் டாக்டர் ஆக வேண்டும், கலெக்டர் ஆக வேண்டும், கம்ப்யூட்டர் படிக்க வேண்டும், வெளிநாடு செல்ல வேண்டும் என்றுதான் அதிகம் பேர் கூறுகிறார்கள். ஆனால் யாருமே ஒரு வனத்துறையில் சேர்ந்து இயற்கை வளத்தை காப்பேன் என்று இதுவரை கூறியதில்லை. காரணம், இயற்கையை பற்றிய விழிப்புணர்வு பெற்றோர்கள் அவர்களிடத்தில் இன்னும் ஏற்படுத்தாததே. வருடம் முழுவதும் சில நாட்களில் சில மணி நேரமே பெய்யும் மழை நீரை தன்னகத்தே சேமித்து நிலத்தடி நீரையும் பெருக்கி பல்லுயிர் பெருக்கத்திற்கு அடித்தளமாகி நம் வாழ்வாதாரமாகிய நீரை வருடம் முழுவதும் தடையின்றி வழங்கிக் கொண்டே இருக்கிறது நம் இயற்கை காடுகள். அனைத்து நதிகளுமே வனத்திலிருந்து தான் உருவாகிறது. இனி வரும் காலங்களில் குடிக்க நீர், சுவாசிக்க காற்றும், சுகாதாரமான சுற்றுச்சூழலுடன் கூடிய ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் பல்லுயிர்களை காத்து வனங்களையும் காத்து அவற்றை விரிவாக்கிட வேண்டும் என்ற அடிப்படை உண்மையை அறிந்து அதை செயல்படுத்துவது நமது தலையாய கடமையாகும். எனவே நாம் வாழ்ந்திட சபதம் எடுப்போம். மண் வளத்தை காப்போம், தண்ணீரை காப்போம், நுண்ணுயிர்களை காப்போம், காற்றை காப்போம், பட்டாம்பூச்சிகளை காப்போம், தட்டாம்பூச்சிகளை காப்போம், பறவைகளை காப்போம், வன விலங்குகளை காப்போம், மரங்களை காப்போம், மரங்கள் நிறைந்த வனத்தை காப்போம். காப்போம் காப்போம், காடுகள் காப்போம். நன்றி.